மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழா. வானில் சுழலும் நட்சத்திரங்களின் ஓசையை மனித வாழ்க்கையின் மொழியாக மாற்றியவர் அவர். ஜோதிடம் அவரிடம் ஒரு கணிப்பு அல்ல, அது ஒரு ஆழ்ந்த தத்துவம். காலம், கோள், கர்மம் இந்த மூன்றின் நுண்ணிய ரகசியங்களை எளிய வார்த்தைகளில் மக்களுக்கு புரிய வைத்த அரிய ஜோதிட அறிஞர் மதுரை சிவக்குமார். எண்ணிக்கைகளுள் வாழ்க்கையை பார்க்காமல் வாழ்க்கைக்குள் எண்ணிக்கைகளை பார்த்தவர். ஜாதக கோடுகளில் விதியை மட்டும் படிக்காமல் மாற்றத்திற்கான வழியையும் காட்டியவர். அவரது ஜோதிடம் நம்பிக்கையை விதைக்கிறது, தத்துவம் சிந்திக்க வைக்கிறது, முடிவெடுக்க முடியாமல் நிற்பவர்களுக்கு துணிச்சலை கொடுக்கிறது. பலருக்கு அவர் ஜோதிடர், ஆனால் உண்மையில் அவர் வாழ்க்கை பாதையை விளக்கும் தத்துவ வழிகாட்டி. அனுபவமும் அறிவும் ஒன்றிணையும் இடத்தில் அவரது சொற்கள் சத்தியமாக மாறுகின்றன. இன்றைய வேகமான உலகில் ஆழ்ந்த சிந்தனையை மறக்காதவர். பாரம்பரிய ஜோதிடத்தையும் நவீன புரிதலையும் ஒரே கோட்டில் இணைத்தவர். அதனால்தான் அவர் சொல்லும் ஒரு வார்த்தை கூட வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாகிறது. நட்சத்திரங்களை பார்த்து பேசுபவர் அல்ல, மனித மனதை புரிந்து வழிகாட்டுபவர். இந்த காலத்தின் ஜோதிட குரல், தத்துவத்தின் தெளிவான பிரதிபலிப்பு, மக்களின் நம்பிக்கைக்கு மரியாதை கொடுக்கும் ஜோதிட தத்துவ நாயகன் மதுரை சிவக்குமார். ஜோதிடத்துறையில் அவரது அறிவும் அனுபவமும் ஒரு வழிகாட்டும் தத்துவமாக மாறியதற்காக இன்றைய இந்த சிறப்பான தருணத்தில் மதுரை சிவக்குமார் அவர்களுக்கு மிகுந்த மரியாதையுடனும் பெருமையுடனும் ஜோதிட தத்துவ நாயகன் என்ற உயரிய பட்டம் வழங்கப்படுகிறது.